ஓசூரில் வளர்ந்து வரும் நகரத்தில் இளைய தலைமுறை முனைவோர்களுக்கு வியாபாரிகளுக்கான விழிப்புணர்வு. நகர வளர்ச்சியோடு வியாபாரங்களும் முன்னேற வேண்டும் என்பதே வல்லுநர்களின் கருத்து. இதற்காக வியாபாரிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு வழிகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனியார் ஓட்டலில் நடைபெற்ற கூட்டத்தில் Y E S அமைப்பின் சேர்மன் வி. நீதிமோகன் கலந்து கொண்டு வியாபாரிகளுக்கு தேவையான நுணுக்கங்களை எடுத்து சொன்னார். அவர் உரையில், வளர்ந்து வரும் நகரங்களில் வியாபாரிகள் முன்னோடிகளின் அனுபவத்தை கற்றுக்கொள்வதுடன், கருத்தரங்குகள், பயிற்சி முகாம்கள், நெட்வொர்க்கிங் நிகழ்வுகள் போன்றவற்றை பயன்படுத்தி கொண்டு தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே சமயம் டிஜிட்டல் உலகின் வாய்ப்புகளை சமூக ஊடகங்கள் மற்றும் இணையவழி கல்வி மூலமாக முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என கூறினார். வியாபாரம் ஆரம்பிக்க உதவும் அரசு திட்டங்கள், நிதி உதவிகள், பங்குதாரர்கள் வாய்ப்புகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம் எனவும் அவர் குறிப்பிட்டார். மேலும், உள்ளூர் வெற்றி கதைகள் ஊடகங்களில் வெளிப்படுத்தப்பட்டால் சாதாரண வியாபாரிகளுக்கும் மிகப்பெரிய சாதனைகள் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை ஊட்டப்படும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு வியாபாரம் தொடர்பான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். நகர வளர்ச்சியோடு வியாபாரிகளும் முன்னேற இத்தகைய விழிப்புணர்வு நிகழ்வுகள் பெரும் பங்காற்றும் என கூட்டத்தில் வல்லுநர்கள் தெரிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இளம் தொழில் முனைவோர் மையம் அதனுடைய தலைவர். இளம் தொழில் முனைவோர் மையம் வந்து மதுரையில் அமைந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தின் ஒரு அங்கமாகும். இந்த அமைப்பு நாங்கள் ஆரம்பித்தது வந்து இளைஞர்களுக்கு தொழில் போட்டியில் எப்படி வெல்வது, தொழில் தொழிலை எப்படி சிறப்பாக செயல்படுத்துவது என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்கின்றோம். இது வந்து ரெண்டாயிரத்தி நான்கில் மதுரையில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு இருபத்தோரு ஆண்டுகளிலே முப்பத்தி ரெண்டு சாப்டர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களிலும் எங்களுடைய சாப்டர் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சாப்டர்லையும் வந்து மாதாந்திர கூட்டம் நட நடைபெறும். இன்றைக்கு வந்து ஹோசூர் ஹோசூரில் இன்றைக்கு ஹோசூரில் நான் இந்த இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு ஏழு ஆண்டுகள் கடந்து உள்ளது. இன்றைக்கு அதில் இருக்கக்கூடிய ஒரு மாதாந்திர கூட்டத்திற்கு நான் தலைவன் என்ற முறையிலே இங்கு வந்து நான் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டேன். இப்படி ஒவ்வொரு மாதமுமே சிறப்பான ஒரு வல்லுநர்களை கூட்டிக் கொண்டு வந்து இங்கே பல்வேறு மீட்டிங் இங்கே நடத்துவோம். அதில் வந்து இன்னைக்கு நூற்றி ஏழு பேர் இன்னைக்கு ஓசூரில் இந்த மீட்டிங் இன்னைக்கு அட்டன் பண்ணியிருக்காங்க. இன்னும் வரக்கூடிய நாட்களிலே இந்த எண்ணிக்கை பெருகும். தமிழகம் முழுவதுமே, தமிழகம் முழுவதும் அல்லாமல் பெங்களூர்லாம் இங்கே சாப்டர் இருக்கு. ஸோ இது தென்னிந்தியாவிலே இது ஒரு சிறப்பாக செயல்படும் ஒரு அங்கமாகும். இதனுடைய தலைவர் தலைவர் என்ற முறையில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். Thank you.
Start அப்ஸ்க்கு என்ன சொல்றீங்க சார்? புதுசாக வந்த
வாய்ப்பு நிறைய இருக்கு சார். வாய்ப்பு வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் வாய்ப்பு, சிறு சிறு த தடங்கள் அங்கங்கே வருது. இருந்தாலுமே இந்தியா ஒரு வாய்ப்புள்ள நாடு. நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் இருக்கக்கூடிய பெரிய சந்தையில இருக்கிறோம். அதுல பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. ஏற்றுமதிக்கும் வந்து அவ்வளவு வாய்ப்பு இருக்கின்றது. இன்னைக்கு இந்தியா வந்து நாலு ட்ரில்லியன் எக்கானமி என்று சொல்லுவார்கள். உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தோரு ட்ரில்லியன். இப்போ இந்தியாவை போன்று இருபத்தி எட்டு நாள் இருபத்தி எட்டு மடங்கு உலக சந்தை இருக்கின்றது. அதனால வாய்ப்புகள் வந்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நான் வந்து இந்த நேரத்தில் நீங்க வந்து உங்கள் கவனத்தை சித சிதற சிதறாமல் பார்த்து சிறப்பாக செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். அதில் கண்டிப்பா நிச்சயம்.
சார், இதே மாதிரி பிளாட்ஃபார்ம் ரெண்டு மூணு இருக்கு. அவங்களுக்கும் உங்களுக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன சார்?
சரிங்க.
உங்களை மாதிரி பிளாட்ஃபார்ம் ரெண்டு மூணு இருக்குல்ல சார் ஒசூர்ல?
இல்ல, இளம் தொழில் முனைவோர் மையம் ஒரே யூனிக்.
ஒன்று ஒண்ணுதான் எஸ்ங்கிறது ஒண்ணுதான்.
இது வந்து தொழில் அறிவையும் தொழில் திறமையும் வளர்க்க வளர்ப்பதற்காக இங்க வந்து கான்டாக்ட்ஸ் மூலமா நான் பிசினஸ் கொண்டு வர்றது இல்லை.
ஓகே.
அதுவும் நடக்கும். இங்க இங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு நடுவுல அவங்களுடைய பிசினஸை வந்து இன்னொருத்தருக்கு கொடுத்து பண்ணுவாங்க. அது அதுவும் நடக்கும்.
சார், சில என்டர்பிரைசஸ் வந்து ஃபெயிலூர் ஆகுது.
ரெஃபரன்ஸ்
எதுக்காக ஃபெயிலூர் ஆகும்? நீங்க ஒரு நீங்க ஒரு சொன்னீங்க, ஆமா ஆமா, கேபிட்டல் வந்து மிஸ்யூஸ் பண்றது, ஆஹ் இதெல்லாம் பண்றேன்னு சொன்னீங்க.
சரியான வர்த்தக நடைமுறைகள் கடைபிடிக்க. ஆமா சார்.
அதை பத்தி சொல்லுங்க. எப்படி கைட்லைன்ஸ் கொடுங்க.
ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் சிதைந்து போவதற்கு மிக முக்கியமான காரணம் ஒரு ஒரு விஷயத்தை வந்து தெளிவோடு எடுத்து ஒரு ஒரு கூர்மையோடு எடுத்து பார்க்கறது இல்லை. ஆழ விழுவதில்லை, அகல விழுகின்றார்கள். பலர் வந்து பல தொழில்களை ஆரம்பித்து சிதைந்து போகின்றார்கள். அது மட்டுமல்ல, நிதி மேலாண்மை மிக முக்கியமானது. ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டுமே முக்கியம்தான். அதுல வந்து குறிப்பா நிதி மேலாண்மை சரியாக நம்ம செய்யலைன்னா நான் சொன்ன மாதிரி சிதைந்து போடக்கூடிய. ஏன்னா பிஸ்னஸ்க்கு வந்து ட்ரஸ்ட் is very important. அந்த ட்ரஸ்ட் போயிடுச்சுன்னா business man cannot thrive. So அந்த வகையில பார்க்கும்பொழுது நிதி மேலாண்மை சிறப்பாக செயல்பட வேண்டும். அதே போல ஒவ்வொன்றும் கஸ்டமர் எப்படி ஹேண்டில் பண்ணணும், மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும், சேல்ஸ் எப்படி பண்ணணும், இப்படி எல்லாத்தையும் எல்லா வெர்டிகல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டையும் நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கின்றோம். இதுல பெரிய பலன் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஆண்டிற்கு முப்பது சதவீத வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு இலக்கை வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்தியாவை தலை சிறந்த பொருளாதார வல்லரசாக மாற்ற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இந்த இளம் தொழில் முனைவோர் மையம் துவங்கப்பட்டது. சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
சார், இப்போ சமீபத்துல ஜிஎஸ்டி குறைக்கிறாரு பாருங்க. அதுல இருந்து என்ன பெனிஃபிட் நம்ம மேனுஃபேக்சரர்ஸ்க்கு? ஐடிசி ஜாஸ்தி ஆகும்.
இன்னும் முழுசா வரல சார். இன்னும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் அதோட கெசட் வரல.
ஆனா சில என்டர்பிரைசஸ்ல என்ன ஆகுது, eighteen percent twelve percent input tax வரும். ஆனா அவுட்புட் வந்து ஃபைவ் பர்சன்ட் ஐடிசி ஏறும். எக்ஸஸ் ஆஃப்
அதை ரீஃபண்ட் கிடைக்கணும், ரீஃபண்ட் கிடைக்கணும்.
ரீஃபண்டுக்கு நம்ம ஆடிட்ஸ் எல்லாம் அதுக்கு இது கொடுக்கறது இல்ல.
அதான் சார், இது முழுசா வந்து நோட்டிபிகேஷன் வந்தால் தான் நமக்கு தெரியும். இப்போதைக்கு குறைக்கிறேன்றாங்க. எப்பவுமே வரியை குறைக்கும் பொழுது உங்களுக்கு கம்ப்ளைன்ஸ் கூடும். அது வரி கட்டுபவர்கள் கூட வருவார்கள். இது உலகம் முழு முழுவதிலும் இருக்கக்கூடிய உண்மை. ஸோ வரி குறைப்பதுன்றது வ வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான்.
Okay, thank you.
Okay, thanks.